அன்று ஆசிரியர்களாக இருந்தவர்கள் யார்? விடை முனிவர்கள். வில்வித்தை எறிந்த ஆயுதம் எறிந்தவர்களுக்கே திரும்பி வரும் தெரியுமா? அரசர்களுக்கு ஆசிரியர்களாக இருந்தவர்கள் யார் என்பதை உதாரணமாக பாருங்கள். அன்று விஞ்ஞானிகளாக இருந்தவர்கள் யார்? விடை முனிவர்கள். கிரகங்களை ஆராய்ந்தவர்கள் அவர்கள்தான். பஞ்சாங்கம் ஒரு உதாரணம் மட்டுமே. சூரிய கிரணமோ சந்திர கிரணமோ வரும் சரியான மிக துல்லியமான நேரம் பஞ்சாங்கத்தில் இல்லையா? அன்று அறிஞர்களாக இருந்தவர்கள் யார்? விடை முனிவர்கள். அரிய நூல்களை, புராணக் கதைகளை, அறிவுரைகளை, திருக்குறள்களை உதாரணமாக கொள்ளுங்கள். அன்று வைத்தியர்களாக இருந்தவர்கள் யார்? விடை முனிவர்கள். உதாரணமாக பாம்பு வைத்தியத்தை மட்டுமாவது எடுத்துக்கொள்ளுங்கள். அன்று நாட்டுக்கு அரசர்களுக்கு ஆலோசகர்களாக இருந்தவர்கள் யார்? விடை முனிவர்கள். இவை மட்டுமல்ல, இன்னும் சொல்ல ஆயிரம் ஆயிரம் உண்டு. யாருடைய மந்திரத்தையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். உங்களுக்கான மந்திரத்தை நீங்களே ஆக்கிக் கொள்ளுங்கள்.
துன்பம் வரும்போது துவண்டு விடாதீர்கள். உங்கள் வணக்க முறையில் பிழையிருத்தல் வேண்டும். முதலில் அதனை சரி செய்து கொள்ளுங்கள். அடுத்து வணக்க நேரத்தையும் வணங்கும் தடவைகளையும் அதிகரித்துக் கொள்ளுங்கள். கடவுளிடமிருந்து சக்தி பெற தகுந்த நேரங்கள் கீழே தரப்படுகின்றன. ஏனைய நேரங்கள் பிசாசுத்தன்மையான சக்திக்கு வழிகாட்டும் நேரங்களாகும். புகையிரதத்தில் ஏற எப்படி செல்ல வேண்டுமோ அப்படி செல்லுங்கள். அந்த புகையிரதம் போனால் அடுத்த புகையிரதத்துக்காக காத்திருக்க வேண்டி ஏற்படும். கடவுள் வரும்போது காத்திருக்க வேண்டும். போய்விட்டாரானால் வாழ்நாளில் பொன்னான ஒரு பகுதியை இழந்தவர்களாகிவிடுவீர்கள். அவரை சந்திக்கக்கூடியதாக இருந்த அந்த நேரம் மீண்டும் வர மாட்டாது. பரீட்சைக்கு குறித்த நேரத்துக்கு போய்விடுங்கள். இல்லாவிடில் எல்லாம் ஒரு வருடத்தால் தாமதமாகும். இழப்பு பெரிதாக இருக்கும். விஞ்ஞானம் என்பது மெய்ஞானமாகும். மெய்ஞானத்தில் திருத்தம் செய்ய வேண்டிய தேவை ஏற்படாது. விஞ்ஞானத்தில் வருங்காலத்தில் பிழை கண்டுபிடிக்கப்படலாம், திருத்திக் கொள்ளப்படலாம். நீங்களும் திருத்தமான விஞ்ஞானியாக வேண்டுமானால் அதிகாலை
5 மணிக்கு வடக்கு நோக்கி மடிகாலிலிருந்து கையேந்தி கடவுளிடம் உங்கள் மொழியில் திருத்தமாகவும் தெளிவாகவும் உங்கள் கோரிக்கைகளை வையுங்கள்.
பிழையாக கேட்டு விடாதீர்கள். தனக்கு தெரியாத சிங்களம் தன் தலைக்கு சேதம் என சும்மா சொல்லவில்லை. மடிகாலில் இருக்க முடியாதவர்கள் நிலை என்னவென்று கேட்காதீர்கள். மேலே குறிப்பிடும் நிலை கடவுளுக்கு உகந்த நிலையாகும். கடவுள் வணக்கத்துக்கு உகந்த மலை தாந்தாமலை இருப்பது போல வணக்கத்துக்கு உகந்த நிலை அதுதான். அந்த நிலையில் இருக்க முடியாதவர்கள் உங்களுக்கு உகந்த நிலையை தெரிவு செய்து கொள்ளலாம். கண் பார்வையற்றவர்கள் வெள்ளை பிரம்பின் உதவியுடன் நடப்பது போலவே தான் அந்த செயல். அவர்களும் குறித்த இலக்கை போய் அடைவார்கள். கடவுள் அதனை அங்கீகரிக்கிறார். அதிகாலை 5 மணிக்கு வடக்கு நோக்கியிருந்து முருகக் கடவுளிடம் கையேந்தி உங்கள் கோரிக்கைகளை உங்களுக்கு நன்கு தெரிந்த மொழியில் மௌனமாகவும் திருத்தமாகவும் தெளிவாகவும் கூறுங்கள். மந்திரங்களோ கோரிக்கைகளோ பிழையாக உச்சரிக்கப்படுமானால் பிழையான பிசாசுத்தன்மையான சக்தியையே பெற முடியும் என்பதை திடமாக நம்புங்கள்.
வணக்க நேரங்கள் 4:30 மணி தினமும் கட்டாய நேரமாகும். மேலேயும் கீழேயும் முன்னரும் இனிமேலும் 5 மணி என குறிப்பிட்டவையெல்லாம் இலங்கை நேரம் மாற்றப்பட்ட காலத்துக்கு பின்னர் புதிய நேரப்படி 4:30 என மாற்றிக்கொள்ளப்பட வேண்டும். காலை 10 மணி, மத்தியானம் 12 மணி, பிற்பகல் 4 மணி, மாலை 6 மணி, இரவு 8 மணி. விசேட வணக்க நேரம் வியாழக்கிழமை நள்ளிரவு 12 மணி. இவையாவும் புதிய நேரங்களாகும். அதிகாலை 4:30 மணி நேர வணக்கம் கட்டாயமான வணக்க நேரமாகும். மற்ற நேரங்கள் வசதிக்கேற்ற வணக்க நேரங்களாகும்.